அனைவருக்கும் வணக்கம். சிவன்மலை என்றிட சேரும் புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிசயமானதுங்க. இந்த பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் கண்டிப்பாக இந்த உலகத்தில் ஒரு மிக பெரும் மாற்றத்தையோ அல்லது வரக்கூடிய விஷயங்களுக்கு அறிகுறியாக இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் என்ன பொருள் அடுத்தது வைக்கிறாங்க அப்படின்னு மக்கள் காத்திருப்பாங்க. கடந்த மார்ச் மாதம் பிரம்பும் கற்பூரமும் வைக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டு வந்திருந்ததுங்க. இவ்வளவு மாதம் அந்த பொருளானது மாறாமல் இருந்தது. ஆனால் தற்போது அந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றப்பட்டிருக்கு. ஏழு மாதங்களுக்கு பிறகு பக்தருடைய கனவில் வந்து முருகன் சொன்ன அந்த பொருளானது தற்போது உத்தரவாகி இப்போ அந்த பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருது. இந்த பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருள் தான் இப்போ ரொம்பவே பரபரப்பாக மக்களிடையே பேசப்பட்டு வருது. இந்த பொருளால் ஏதாவது விஷயங்கள் நடக்குமா, ஏதாவது ஆபத்து நடக்குமா, அல்லது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இப்போ மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலையில் நாம் இந்த வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது புதிதாக என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்கிறது, எப்போது வைக்கப்பட்டது, இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது, இது எல்லாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போதே கந்தன் பாதம் கனவிலும் காக்கும், கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. நீங்கள் சிவன்மலை கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் என்ன தான் கஷ்டம் இருந்தாலும் நான் இப்படி வழிபாடு செய்து இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்தும் எனக்கு நீங்களா அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான பலன்கள் சொல்லப்படும், சரியான தீர்வு கிடைக்கும். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகில் சிவன்மலை கோவில் இருக்குங்க. இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சிவன்மலை அப்படின்னு சொல்கிறதால இது சிவபெருமான் ஆட்கொண்ட கோவில் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இது சுப்பிரமணியர் குடியிருக்கக்கூடிய கோவில். சுப்பிரமணிய சுவாமி கோவிலினுடைய ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரசித்தி பெற்றது. இந்த பெட்டிக்குள்ளே வைக்கப்படக்கூடிய பொருளானது ஒரு மிக பெரும் பேசு பொருளாக இருக்கும். அந்த வகையில் இந்த உத்தரவு கண்ணாடி பேழையில் இப்போ என்ன உத்தரவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் நீர் உத்தரவாயிருக்கு. அதாவது கடந்த நான்காம் தேதி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாளில் கடல் நீர் வைத்து சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டு வருது. இதை வைப்பதால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். கடல் நீர் வைத்து வழிபாடு சொல்லியிருக்கிறதால ஒருவேளை இயற்கை சீற்றம் நடைபெறுமோ அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு.
பொதுவாகவே திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகில் இந்த சிவன்மலையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் ஆண்டவன் உத்தரவு என்ற பெயரில் வினோத வழிபாடு நடைபெற்று வர்றது தெரியும். இந்த மலைக்கோவிலில் எந்த கோவிலிலும் இல்லாத ஒரு சிறப்பு அம்சமாக நிறைய இருக்குங்க. அதில் முக்கியமானது இந்த உத்தரவு பெட்டி. ஏதாவது ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்யக்கூடிய வழக்கம் பின்பற்றப்பட்டு வருது. பக்தர்களுடைய கனவில் முருகன் வந்து குறிப்பிட்ட பொருளை வைத்து வழிபாடு செய்ய சொல்லுவார். அதே அந்த பொருளை மீண்டும் அந்த ஆண்டவன் கிட்டேயே வைக்கலாமா அப்படின்னு பூ போட்டு உத்தரவு கேட்பாங்க. அப்படி உத்தரவு வந்த பிறகு, அதாவது வெள்ளைப்பூ வந்த பிறகு அந்த பொருளானது அந்த கண்ணாடி பேழைக்குள்ள பூஜை செய்து வைக்கப்படும். பூசாரி அந்த பக்தர்கள் சொல்வது உண்மையா பொய்யா அப்படின்னு பூ போட்டு பார்ப்பாரு. ஒருவேளை உண்மையாக இருந்தால் ஏற்கனவே வழிபட்டு வரக்கூடிய பொருளை கண்ணாடி பேழையில இருந்து எடுத்துட்டு பக்தர்கள் சொல்லக்கூடிய அந்த புதிய பொருளை வைப்பாங்க. இதனால தான் இது ஆண்டவன் உத்தரவு அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நிலையில தான் கோவை மாவட்டம் மணியக்காரம்பாளையம் இடிகரையை சேர்ந்த பெண் பக்தருடைய கனவில் முருகப்பெருமான் வந்து கடல் நீர் வைத்து பூஜை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டதாக சொல்லப்படுது. மேற்கண்ட அந்த பொருளானது கண்ணாடி பேழைக்குள்ள கடந்த நான்காம் தேதி வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருது. இவ்வாறு காட்சிக்கு வைக்கப்படக்கூடிய இந்த பொருள் தொடர்பாக ஏதாவது ஒரு சம்பவம் நிகழும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய மிக பெரும் நம்பிக்கை. இது ஏன் இப்படி நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நூற்றுக்கும் மேற்பட்ட பொருள் அந்த கண்ணாடி பேழைக்குள்ளே வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்திருக்கு. அந்த பொருள் வைக்கப்பட்ட பொருளினுடைய தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏராளமானது ஏற்கனவே நடந்திருக்கு. அதனால தான் இந்த பொருளும் வைக்கப்படும் போது என்ன நடக்குமோ இதன் பிறகு அப்படின்னு ஒரு யோசனை இருக்குது. அதே போல் முன்னதாக கண்ணாடி பேழைக்குள்ள கடைசியாக கடந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதி பிரம்பு மற்றும் சூடம் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்த நிலையில் கடந்த சுமார் ஏழு மாதங்களுக்கு பிறகு பக்தருடைய கனவில் வந்த கடல் நீர் வைக்கப்பட்டு இப்போ பூஜை செய்யப்படுவது. இந்த கடல் நீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் நீரை வைத்து வழிபடுறதால சுனாமி ஏற்படுமோ அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய அச்சமாக சொல்லலாம். இல்லை கடலில் இயற்கை சீற்றங்கள் ஏதாவது நடக்குமோ, தற்போது வடகிழக்கு பருவமழை காலம் அப்படின்னு சொல்கிறதால கடலில் ஏதாவது ஆக்ரோஷ புயல் வருமோ அப்படின்னு சொல்லப்படுது. இல்லை கடல் சார்ந்த தொழில் வளர்ச்சி அடையலாம், இது மாதிரியான கேள்விகளும் இது மாதிரியான ஒரு சந்தர்ப்பமும் தான் இப்போ நடந்துட்டுருக்கு. ஆனால் யாரும் எதையும் நாம் நினைத்து பயப்பட வேண்டாம். பிறகு என்ன நடக்க போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதாவது பஞ்சு வைக்கப்பட்ட போது அந்த ப நூலினுடைய விலை ஏற்றத்தில் நிறைய மாற்றம் வந்தது. அதே போல் ஒரு நிறை நாழி நெல் வச்சாங்க. அந்த நெல் வைக்கும்போது அரிசியினுடைய விலையில மாற்றம் ஏற்பட்டது. தங்கம் வைக்கும்போது கண்டிப்பாக அதே போல் தங்கத்தினுடைய விலையிலையும் நிறைய மாற்றம், விற்பனையில் நிறைய மாற்றம் நடந்துச்சு. இதே போல் அந்த உத்தரவு பெட்டியில் மண் வைத்து பூஜை செய்தாங்க. மண் வைத்து பூஜை செய்யும்போது நிலத்தினுடைய விலை, அதாவது ரியல் எஸ்டேட் தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாற்றத்தையும் ரொம்ப ஒரு உயரத்தை போய் அடைந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அங்கே வைக்கப்படக்கூடிய பொருளினுடைய விலையால் கூட விலை மாற்றத்தில் கூட மாறுபடும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்த வகையில் தற்போது கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் என்ன மாற்றங்கள் ஏற்படுமோ, கடல் சார்ந்த தொழிலில் வளர்ச்சி அடையலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதே போல் பூஜை பொருள் மற்றொரு பக்தருடைய கனவில் இனி அடுத்தது வரும் வரை இந்த கண்ணாடி பேழைக்குள்ளே இருந்த பொருளானது அங்கேயே தான் இருக்கும். பக்தர்கள் பார்த்து அதை வழிபாடு செய்வாங்க. குறிப்பிட்டு இந்த பெட்டிக்குள்ளே வைக்கப்படக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருத்தி, இளநீர், மஞ்சள் உள்ளிட்டவை வைத்து பூஜை செய்ய சொன்னபோது நிறைய ஒரு விலை உயர்வு, விலை சரிவு இது மாதிரிலாம் நடந்தது. அதுபோல் நான் இந்த கஷ்ட காலங்களில் கூட அடுத்தது இதுதான் நடக்கும் அப்படின்னு இந்த வைக்கப்படக்கூடிய பொருளால் நிறைய மாற்றங்களை சந்திச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. குறிப்பிட்டு நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாளில் ராமேஸ்வரம் கடல் தீர்த்தம் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பூஜை செய்யப்பட்டு இந்த சிவன்மலை ஆண்டவருக்கு பக்தர்கள் அரோகரா அரோகரா கோஷம் எழுப்பியிருக்காங்க. அதே போல் இந்த திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்திருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணியர் கோவிலில் இன்றைக்கும் ஏராளமான பக்தர்கள் வந்து இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பார்த்து வழிபாடு செய்யக்கூடியது நடந்துகிட்டு இருக்கு. நீங்களும் இதுவரைக்கும் இந்த சிவன்மலை ஆண்டவன் கோவிலுக்கு போனதில்லை அப்படின்னா கண்டிப்பாக போய் வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் ரொம்ப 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 நல்ல பலன்கள் நடக்கலாம். அதே போல் கடல் நீர் அப்படின்னு சொல்கிறதால உப்பு சம்பந்தமாக ஏதாவது விலை ஏற்றமோ விலை சரிவோ அல்லது உப்பு சம்பந்தமாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த கடல் நீரினால் ஏதாவது நிகழ்வுகள் நடக்கலாம் அப்படின்னும் சொல்லலாம். இது கந்தனை அறிவார் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் யாருக்கும் ஒரு இதுதான் நடக்க போகிறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல முடியாத அளவுக்கு இப்போ இந்த பொருள் வைக்கப்பட்டிருக்கிறது நடந்திருக்கு. திரிபுர சம்ஹாரத்தின் போது சிவபெருமான் வாசுகிய கணையாக வைத்து மேருமலையை வில்லாக வளைத்தாரு அப்படின்னு புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. மேருமலையினுடைய சிகரங்களில் ஒன்று காங்கேய நாட்டில் விழுந்ததாக சிவன்மலை குறவஞ்சியில் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இந்த மலையை சுற்றிலும் அஷ்ட துர்க்கை இருக்கிறதாகவும் சொல்லலாம். அதே போல் ஆலாம்பாடி வனசாட்சி, அதாவது காட்டம்மை, பாப்பினி அங்காள பரமேஸ்வரி, காங்கேயம் ஆயி அம்மன், இந்த மாதிரி நிறைய அம்மனுடைய கோவில்கள் சூழ்ந்த மலை தான் இந்த சிவமலை அப்படின்னு சொல்லி குறவஞ்சியில் சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த சிவமலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இங்கே ஆச்சரியமானது இருக்குங்க. முக்கியமாக ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து வழிபாடு செய்யும்போது காய்ச்சல் இருக்குது அப்படின்னா ஜூரகேஸ்வரரை வந்து மிளகு ரசம் வைத்து இங்கே சாப்பிட்டு போவாங்க. அதனால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய காய்ச்சல் எல்லாம் பறந்து போகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இது மட்டும் இல்லாமல் திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லை, தொழிலில் வந்து மேன்மை இல்லை, நோய் பாதிப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் அப்படின்னு இங்கே வந்து வழிபாடு செய்கிறாங்க. கண்டிப்பாக அவர்களுக்கு நன்மையும் நடக்குது. நவகிரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வழிபட்டு வந்தால் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லலாம். எந்த தலமாக இருந்தாலும் அங்கு முதல் வழிபாடு விநாயகருக்கு தான் நடக்கும். ஆனால் இங்கு மட்டும் முதல் வழிபாடு முருகருக்கே அப்படிங்கிறது தனி சிறப்பு. விநாயக பெருமானே முருகனை வழிபடுவதாக ஐதீகமாகவும் சிவாச்சாரியர்கள் சொல்கிறாங்க. திருக்கோவிலின் கதவுகள் கூட வனப்பில் இருந்தது அப்படின்னும், எங்கு பார்த்தாலும் முருகன், எங்கும் முருகன், எதிலும் முருகன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த இடத்துல எங்கு பார்த்தாலும் முருகனுடைய சிற்பங்கள் அழகழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முருகனுடைய உத்தரவு பெறக்கூடிய இந்த பொருளானது பூஜைக்காக வைக்கப்படும் போது அங்கு ஒரு ப பக்தர்களிடையே ஒரு பரவசம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இப்போ வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கடல் நீரால் இனிமே என்ன மாதிரியானது நடக்க போகிறது அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது சிவன்மலைக்கு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் சிவன்மலைக்கு போனதில்லை, இது வரைக்கும் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி, சிவன்மலை கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் அங்கே போகிறதுக்கான ஒரு வழி கிடைக்கும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பட்டியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.